இந்த பிள்ளை காலையிலையும் சாப்பிடல, இவ்வளோ நேரம் கிடந்து தூங்கிட்டு இருக்கா. உடம்புக்கு எதுவும் முடியலையா? சுமதிமா ஒரு நாளும் காலையில சாப்பிடாம இருக்க மாட்டாள. பாவம் வயிறெல்லாம் பசிக்க இன்னும் உறங்கிட்டு இருக்கா. காய்ச்சல் ஈச்சல் அடிக்கா? சுமதி, என்ன இவ இப்படி கிடந்து தூங்கிட்டு இருக்கா? தலைவாணியை கூட தலையில வைக்கல. எம்மாடி சுமதிமா, எம்மாடி.
என்னம்மா இப்பவே வந்து எழுப்பிட்டா?
மக்களே, மணி எத்தனைன்னு பாத்தியா? பனிரெண்டரை ஆவு. காலையில ஒரு வாய் சாப்பாடு கூட சாப்பிடல, இப்படி கிடக்கா. குடல் என்னத்துக்கு ஆகும்?
பனிரெண்டரை தானமா ஆகு. நான் ஒரு மணிக்கு அலாரம் வச்சிருக்கேன். ஒரு மணிக்கு எழும்பினா போதும் தான் நல்லா தூங்கியேன்.
யாமக்களே என்னாச்சி? தலைவலிக்கா? காய்ச்சல் ஈச்சல் அடிக்கா?
இல்லம்மா, மத்தியானம் நம்ம போகணும்ல, அங்க போய் தானே சாப்பிடணும். வயிறு நல்லா பசிச்சாதானே நல்லா சாப்பிட முடியும். காலையில இங்கே சாப்பிட்டோம்னா அது இதுன்னு கூட கொஞ்சம் சாப்பிட்டுருவேன். அதனாலதான் மத்தியானம் போய் அங்க வெட்டிக்கிடலான்ட்டு படுத்து நல்லா தூங்கியாச்சு.
ஆமா, நீ இப்படி நல்லா தூங்கிட்டுரு. அங்க அவ்வளவு நேரம் தின்னுட்டு வலிச்சு போட்டுட்டு போவா, வேற நம்மளுக்கு அங்க ஒண்ணும் இருக்காது, ரசம் கூட மீதி இருக்காது. எலும்பு பன்னிரெண்டரைக்கு அங்க சாப்பிடாத ஆரம்பிச்சிருப்பாவ்ல.
எம்மா என்ன மணி கதை விட்டுட்டு இருக்கா? அறிவு இல்லாம பேசிட்டு இருக்கா பாரு. காலையில அங்க போனோம்னா என்ன செய்யணும்? உள்ளி உடம்பாவ, பூண்டு உடம்பாவ, இஞ்சிய செனக்கி தாம்பாவ, அதை வறுத்துரும்பாவ, அடுப்பு பக்கத்துல நின்னுரும்பாவ. நம்ம ஏதாவது செய்யலன்னு வச்சுக்கியா ஒன்னும் செய்ய மாட்டா, திங்க மட்டும் கரெக்டா வந்திருக்காம்பாவ. அப்படிதானே சொல்லுவாவ.
ஆமா மக்களே, இப்போ போனாலும் அப்படிதானே சொல்லுவாள்வ. காலையில கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போனாதானே என்ன வச்சிருக்காள்வ யாது வச்சிருக்காள்வன்னு பார்த்துட்டு எடுத்துட்டு திங்க முடியும்.
எம்மா என்ன பாரு, என்ன பார்த்தா எப்படி இருக்கு? காய்ச்சல்கார பிள்ளை மாதிரி இருக்கா?
ஆமாட்டி, போய் பல்ல விளக்கிட்டு போய் குளிச்சுட்டு வா, சீக்கிரமா போவோம், நேரம் ஆயிட்டு.
எம்மா சும்மா இரு நீ, நான் முகத்தை கூட கழுவாம தான் வரணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். அப்ப என்ன ஏதோ உடம்பு தெரியல போல, அதான் லேட்டா வந்திருக்கா அப்படின்னு நினைப்பாவ. பல்ல மட்டும் விளக்கிட்டு வாரேன்.
இடி பல்ல விளக்கின்னு பாத்ரூம்ல பத்து நிமிஷமா கிடந்துறாத. போனோமா பல்ல விளக்கணுமா வெளியே வந்தோமான்னு சீக்கிரமா வா.
எம்மா பன்னிரெண்டரைக்கு சாப்பாடு போட கல்யாண வீடா? இல்லைன்னா ஒரு மணிக்கு நான் கரெக்டா சாப்பாடு போடுறதுக்கு பொங்கி போட போயிருக்காளுக. அதை இதை எனக்கு கதை விட்டு வெட்டி எடுத்து செய்யறதுக்கு ரெண்டு மணி ஆகாது. லின் சேகா மகளுக்கு வேற நேற்று ஸ்பெஷல் கிளாஸ்னு கதை விட்ட மாதிரி இருந்து எப்படியும் லேட் ஆயிரும்மா. அதான் ரெண்டு மணிக்கு போனா போதும், ஒரு மணிக்கு எழும்புவோன்னு அலாரம் வச்சேன். சரி இப்ப போயிட்டு வாரேன், நீ ரெடியா இரு, சேர்ந்து போவோம்.
சரி சரி அம்மா கிளம்பிட்டேன், நீ சீக்கிரமா கிளம்பிட்டு வா. அம்மா ஹால்ல இருந்து டிவி பார்த்துட்டு இருக்கேன்.
இத்தை மட்டனை இறக்கிருவோமா? நல்லா கொதி வந்துட்டு இனி இறக்க வேண்டியதான் நினைக்கேன்.
சின்ன பொண்ணு, உப்புலாம் கரெக்டா இருக்கான்னு பாத்தியாம்மா? உரைப்பு உப்புலாம் கரெக்டா இருக்கா? அடியில பிடிச்சிடாம பாத்துக்க, அடியில பிடிச்சுன்னா திங்க ஆகாது.
ஆமாத்தே, நான் உப்பு உரைப்பெல்லாம் பார்த்துட்டேன், எல்லாம் கரெக்டா தான் இருக்கு. இனி இறக்க வேண்டியதுதான்.
எம்மாடி லாஸ்ட்ல அந்த கரம் மசாலா தூள்லாம் போடணும்ல, அது போட்ட பிறகு தானே இறக்கணும், அப்ப தானே மணத்து கிடக்கும்.
ஆமாத்தே, அது மட்டும்தான் போடணும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வந்த உடனே அதை போட்டுட்டு இறக்கிறியேன்.
ஆமா ஆமா, வெக்கைக்குள்ள நிக்க முடியல, வேத்து வேத்து புழுங்குது. சீக்கிரமா வச்சு முடிச்சிட்டு வீட்டுக்குள்ள போய் இருக்கணும். என்ன மைனியோ, நல்லா இருக்கீங்களா?
வாலின்சி வா, வர நேரமா பொங்கி போட வரவியே எப்பவுமே வரணும். பொங்கி வச்சது திங்கிறதுக்கு வாரியே கரெக்டா?
மைனி நான் நேற்று சொன்னோம்ல மைனி, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, ஸ்கூல் வேற வச்சுட்டாவன்னு, அதனால தான் நேரம் ஆயிட்டு.
சரி சரி, சும்மா கிண்டல் பண்ணனே, வா வா. இதுல என்ன வேலை இருக்கு? சாப்பாடை செஞ்சு வச்சது சாப்பிட்டுட்டு போனா சரிதான்.
சித்தி இப்படி முதல்ல சொல்லியிருந்தா நான் இன்னும் கொஞ்சம் லேட்டா வந்திருப்போம்ல. காலையிலே வந்து இப்படி கிடந்து செஞ்சுட்டு இருக்க மாட்டோம்ல.
இடி, அவ பிள்ளைக்கு ஸ்கூல் உண்டுன்னு சொன்னா அதனால அப்படி சொல்லி. நீங்க எல்லாரும் வீட்டுல கிடந்துட்டா நான் ஒத்தைக்கு எப்படி செய்ய முடியும்? நாலு பேர் வந்து ஒத்தாசை பண்ணாதானே செய்ய முடியும்.
மட்டன் மனம் அங்க வர வீசுவு, மட மடன்னு கொதிக்கி வச்சு முடிச்சாச்சா எல்லாம்? ஏதோ வேலை இருந்தா சொல்லுங்க மைனியா, நான் செய்யேன்.
இல்லம்மா லின்சி, ஓரளவு எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இனி எதுவும் செய்ய வேண்டியது இருக்கா சின்ன பொண்ணு?
சித்தி பாயாசம் மட்டும்தான் சித்தி வைக்கணும். அதுவும் ராணி அக்கா உள்ள இருந்து வச்சுட்டு தான் இருக்காவ. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல எல்லாம் ரெடி ஆயிரும், எல்லாரும் சாப்பிடலாம்.
சின்ன பொண்ணு எங்க உன் நாத்தனாரையும் மாமியாரையும் காணல?
ஆமா சின்ன பொண்ணு, நானும் வந்த உடனே கேட்கணும்னு நினைச்சேன். இருந்த வேலை அவசரத்துல மறந்துட்டேன். அதிசயமா இருக்கு, ரெண்டு பேரும் வராம இருக்காவ.
எனக்கும் நம்ப முடியல, ஆச்சரியமா தான் இருக்கு. எங்க பத்து மணி அங்க வந்து நின்றுப்பா, இன்னும் காணல. என்ன செய்யாலோ ஏது செய்யாலோ தெரியல.
சின்ன பொண்ணு காரியம் இல்லாம உன் நாத்தனாரும் மாமியார் வீட்டுல இருக்க மாட்டாவோ. சீக்கிரமா வா, வரதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்டு எடுத்து இருப்போம். இல்லைன்னா வந்தா ஒண்ணும் இருக்காது, மிஞ்சாது பாத்துக்கோ.
இன்னும் பத்து நிமிஷம்னாக்கோ எல்லா வேலையும் முடிஞ்சிடும். பிள்ளைகளெல்லாம் இருக்க வைங்க, இலைய போடுங்க, சாப்பிட வைப்போம்.
இம்மா முதல்ல பொண்ணை கூட்டிட்டு வாங்க, பிள்ளைக்கு தானே சாப்பாடு பொங்கணும், அவளுக்கு கொடுக்காம நம்ம என்னத்தை திங்க. பொண்ணை கூட்டிட்டு வாங்க. என்ன மைனியோ அவ என்ன செய்யா?
அவளுக்கு கொஞ்சம் வேலை இருந்து பத்துக்க, கொஞ்ச நேரம் வேலை பார்த்துட்டு இருக்கேமோ அப்படின்னா பெட்ரூம்ல தான் இருக்கா. லீவு கொடுக்கல, ஒர்க் ஃப்ரம் ஹோமா வேலை பார்த்துட்டு இருக்கா.
எங்க ஜெனிக்கு பொண்ணை பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டு, அந்த அக்கா எப்படி இருப்பாவமோ எப்படி இருப்பாவ, நான் பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டா பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டா. அவளை தான் முதல்ல கூட்டிட்டு போனோம்ல.
ஆமாம், அத்தை பிள்ளைகளும் மாமா பிள்ளைகளும் அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு எடுத்துகிட்டு போனோம். இப்படி கல்யாணத்துக்கு மட்டும் வந்தால் பிள்ளைகளுக்கு யார் என்ன உறவுன்னு தெரிய செய்யும். சரி, இன்னைக்கு வந்திருக்கே, ஜெஸ்ஸியை கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல, பிள்ளைகளு மருமகன்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல. ஏன் நம்ம தானே பொங்கி முடியும், அதில் வந்து தின்னா என்ன, வேற யாருமா?
சின்ன பிள்ளைகள் கிடக்கலாமே, நம்ம ஒன்று ஒன்று சொல்லிட்டு கிடந்தோம்னா இங்கே வந்துட்டு அது ஏதாவது பண்ணிட்டு கிடந்தோம்னா நம்ம தலையில கட்டிடுவாள்வ, பிள்ளைகளை பார்த்துட்டு கிடக்க முடியாது. அதனால அதே வீட்டுக்குள்ள கிடக்கிறது தான் பிரச்சனை கிடையாது. சாப்பாடு இருந்தால் கொஞ்சம் வாங்கி கொண்டு கொடுக்கணும்.
ஏம்மா இப்படி கதை விட்டுட்டே இருக்காதீங்க, உள்ள போங்க. பாயாசம் என்ன ஆச்சுன்னு தெரியல, நான் இப்ப வாரேன். குடம் நீங்க உள்ள போய் பாருங்க. மட்டன் வந்துட்டுனா நான் இறக்கி கொண்டு வரேன்.
ஆமா சின்ன பொண்ணு, நீ மட்டனை பார்த்துக்க, உள்ள போய் எல்லாத்தையும் எடுத்து பிள்ளைகளெல்லாம் இருக்க வச்சு சாப்பிட வைக்கணும்.
இவிய வீட்டுல சீனி எங்க இருக்கு உப்பு எங்க இருக்குன்னே தெரியல. வீட்டால் ஒருத்தர் வீட்டுக்குள்ள இருந்தா படபடன்னு வேலை நடக்கும். இதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகிருது. இதுதான் சீனி டப்பாவோ? கடவுளே, இந்த பிள்ளைகளை இதை பெருக்கி அள்ளுனா என்ன? நைரா போய் அந்த பெருக்கு மரம் எடுத்துட்டு வா. கிச்சன் தர ஃபுல்லா குப்பை, உள்ளி பூண்டுன்னு அவளத்தையும் உடச்சி காத்துல பறக்க விட்டாச்சு. கூட்டி அள்ளுங்க பாப்பா ரெண்டு பேரும்.
இது எதுக்கு எப்ப பார்த்தாலும் என்ன வேலை வாங்கிட்டே இருக்காவ? எங்க அம்மா கூட ஒரு வேலையும் செய்ய சொல்ல மாட்டாவ. நைராக்கு அம்மா எப்ப பார்த்தாலும் என்ன வேலை வாங்கிட்டே இருக்காவ.
என்ன ரெண்டு பேரும் முழிச்சிட்டு இருக்கிறிய? ஆளுக்கு ஒரு பெருக்கு மாதிரி எடுத்துட்டு வந்து கூட்டி அள்ளுங்க.
ஆ சரி சித்தி.
என்ன ராணி, வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா? என்ன லென்சியக்கா இவ்வளோ நேரம் ஆயிட்டு? ஓரளவு வேலையெல்லாம் முடிஞ்சிட்டுக்கா, என்ன வந்து பெருக்கி எடுத்து அள்ளிட்டே இருக்க வேண்டிதான்.
ஐ, எங்க அம்மா வந்தாச்சு. எம்மா, ஏம்மா இவ்வளவு நேரம்? சீக்கிரமா வந்துருவேன் தானே இவிய கூட விட்டியேன்.
ஆமா மக்களே, சீக்கிரமா வந்துடலாம்னு நினைச்சேன், கொஞ்சம் நேரம் ஆயிட்டு. அதுக்கு என்ன, எங்க பிள்ளைகள் கூட கிடந்து விளையாட வேண்டியதானே?
போங்கம்மா, எனக்கு எங்க உள்ளி உடைக்க சொல்லி அவன் என்ன வேலை வாங்கியவ தெரியுமா?
ஐயே ஜூலி இப்படியா இருப்பா? நைரா வீட்டுல சின்ன சின்ன வேலையெல்லாம் எவ்வளவு செஞ்சு தருவா, இந்த உள்ளி உடைக்கிறதுக்குள்ள இப்படி சொல்றியே நீ? ஆமா ராணி, வீட்டுல ஒரு வேலை செய்ய மாட்டாள்வ. இருந்த இடத்துல எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தா சௌரியமா இருக்கும். இல்லனா அந்தால இந்தால கோவத்துல திருப்பிக்கிட்டு தான் இருப்பாள்வ. ஐயே இப்படியா வளர்த்திருக்கிய பிள்ளைகள? ஜெனியாவது ஏதாவது செய்வாளா? அவ இவளுக்கு அக்கல்ல எப்படி இருப்பா? எல்லாம் ஒண்ணுதான்.
எம்மா, ஏம்மா இப்படி சொல்றிய? நீங்க கடைக்கு போச்சோன்னா போவோம்லாமா? நான் எல்லாம் செஞ்சு தருவேன், நீங்க ஏம்மா இப்படி சொல்றீங்க?
ஆமா மக்களே, நீ எல்லாம் செஞ்சு தருவா. வீட்டை மட்டும் பெருக்கி தருவா ராணி. அதுவும் ஒரு நாள் நான் பெருக்குவேன், ஒரு நாள் ஜெனி பெருக்கணும்பா. அவளுக்கு ஏதாவது ஸ்பெஷல் கிளாஸ் இருந்தனா லேட் ஆயிட்டுனா பெருக்கு அப்படின்னு சொன்னா பெருக்க மாட்டா. நேத்து நான் பெருக்கிட்டேன், இன்னைக்கு அவாதான் அப்படிம்பா. ம் பரவாயில்ல பையன் பிள்ளைகளு சின்ன சின்ன வேலைகளை செஞ்சு தரோம். சத்தம் கேட்காம இருந்த இடம் தெரியாம இருந்துட்டு வந்துடும்.
ஆமா, இவ எவ்வளவு சேட்டை பண்ணுவான்னு எனக்கு தான் தெரியும். சேட்டை பண்ண மாட்டாளாம்.
சரிக்கோ, சீக்கிரமா வாங்க. இந்த பாயசத்தை மட்டும் லேசாக தாளிச்சு ஊற்றிருங்கக்கோ. எனக்கு அந்த பருப்பு அண்டி பருப்புலாம் தாளிச்சு ஊற்றணுங்கன்னு எங்கே இருக்குன்னு தெரியல. நீங்கள் பார்த்து எடுத்து அதை மட்டும் செஞ்சிருங்க. கொஞ்சம் வெளியே வர போயிட்டு வரேன், உள்ளேயே நின்று வெக்கையா இருக்கு. ஆ சரி ராணி, அது எங்கே இருக்குன்னு எனக்கும் தெரியாது. நீ போ, நான் பார்த்து செய்யும்.